மணிமுத்தாறு அணையிலிருந்து கார் பருவ சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மணிமுத்தாறு அணையில் பெருங்கால் மூலம் பயன்பெறும் விவசாயிகளுக்கு பெருங்கால் பாசன கார் பருவ சாகுபடிக்காக நேரடி மற்றும் மறைமுக பாசன பகுதிகளுக்கு ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டு எட்டு இருபத்தி ஐந்து வரை நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இதன் மூலம் அம்பாசமுத்திரம் வட்டத்தை சார்ந்த ஜமீன் சிங்கம்பட்டி, அயன் சிங்கம்பட்டி, வைராவிக்குளம், தெற்கு பாப்பான்குளம், தெற்கு கல்லிடைக்குறிச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. அணை திறப்பு நிகழ்ச்சியில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் கலந்து கொண்டு அணையை திறந்து வைத்து மலர் தூவினார். இதில் செயற்பொறியாளர் சாந்தி, உதவி செயற்பொறியாளர்கள் தங்கராஜ், முருகன், உதவி பொறியாளர்கள் ராம் சூர்யா, தினேஷ் குமரன், நந்தினி, தினேஷ் மணிகண்டன் மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க மாவட்ட தலைவர் சொரிமுத்து ஆகியோர் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.